வணக்கம் மக்களே, நாம் தினமும் பயன்படுத்தும் வார நாட்கள் Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Saturday இவையெல்லாம் ஏன் அந்த மாதிரியான பெயர்களில் உள்ளன உங்களுக்கு தெரியுமா? இதில் ஒவ்வொன்றும் ஒரு தெய்வத்தின் பெயரிலிருந்து வந்தது. இதோ உண்மையான வரலாறு. Sunday சன் சூரிய பகவான், மண்டே மூன் சந்திர பகவான், Tuesday TIW due கடவுள் மார்ஸ், வென்ஸ்டே உடன் Mercury, Thursday THOR Thor Jupiter, Friday Frigg FREGY Venus, Saturn Saturn Saturday Saturday Saturn. ஒவ்வொரு கிழமைகளுக்கும் விளக்கமாக காண்போம். Sunday சன்ஸ், சன்ஸ்டே என்றால் சூரியனுக்கான நாள். சன்ஸ் சூரியனுக்கான நாள். ரோமர்களின் இது சூரிய தினம். ஆங்கிலத்தில் Sunday என்று பழக்கப்பட்டது. மண்டே மூன்ஸ் டே. ரோமர்களிடம் இது சந்திரனை போற்றும் நாளாக கருதப்பட்டது மண்டே. அடுத்தது டியூஸ்டே போர் தெய்வத்தின் நாள். அதாவது Tuesday TIWS Tuesday, TIW all அல்லது TOR என்பது டயர் நோர்ஸ் கடவுளின் பெயர். இது போரின் கடவுளை குறிக்கும். ரோமர்களின் மார்ஸ் தெய்வத்துடன் ஒப்பிடப்பட்டதாகும் டியூஸ்டே. அடுத்தபடியாக வென்ஸ்டே ஒடின் கடவுளின் நாள். வென்ஸ்டே என்பது உடன்ஸ் டே, WODENS டே. உடன் என்பது நோர்ஸ் புராணத்தின் முதன்மை கடவுள் ஒடின். ரோமர்களிடம் இது மெர்க்குரி நாள். அடுத்தபடியாக தேர்ஸ்டே இடிக்கடவுள் நாள். அதாவது தேர்ஸ்டே ஆர் அதாவது தோர்ஸ்டே. தோர் என்பது இடியுடன் கூடிய வானின் கடவுள். தேர்ஸ்டே இடிக்கடவுளின் நாள். தேர்ஸ்டே என்பது தோர்ஸ் டே, தோர் THOR இடியுடன் கூடிய வானின் கடவுள் வருண பகவான் போல். ஜூபிடர் நோர்ஸ் வடிவமாகும். அடுத்தபடியாக ஃப்ரைடே காதலின் கடவுள். Friday Frigg day, FRIGGS day, காதல் அழகு திருமணத்தின் தெய்வம். வீனஸ் ரோமன் வர்சன். அடுத்தபடியாக சனி, அதாவது சனிக்கிழமை சாட்டர்டே காலநிலையின் கடவுள். சேட்டன் என்பது ரோமன் பெயரில் உள்ளது, SATURN. Saturn காலத்தின் கடவுள். சனிக்கிழமை காரி என்றும் கூறுவார்கள்.
சூரியன், சந்திரன், போர் தெய்வம் ஒடின், தோர் காதல் தெய்வம், காலத்தின் கடவுள். இவைகள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி கிழமை இவ்வாறே பெயர்கள். வார நாட்கள் பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படியானால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான அறிவுபூர்வமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. மிகவும் நன்றி.